எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு நம்ம ரமேஷ் டெம்பிள் விளாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு சீக்கிரமாகவே வரும்.
நம்ம பார்க்க போகிற கோயில் விநாயகர் கோயில், சுயம்பாக உருவான கோயில். இது வந்து Andra வில் உள்ள சித்தூர் மாவட்டத்தில் இருக்கிற காணிப்பாக்கத்தில் கிராமத்தில் இருக்குது. இந்த கோயிலோட வரலாற்றை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒரு காலத்தில் 3 சகோதரர்கள் இருந்தாங்க. அவங்கள வந்து ஒருத்தவங்க ஊமை, ஒருத்தவங்க கண்ணு தெரியாது, ஒருத்தவங்களுக்கு செவிடு. இவங்க 3 பேரும் விவசாயம் செஞ்சுன்னு வந்தாங்க. இந்த விவசாயம் செய்ய சொல்ல என்னென்னா, இவங்க சொல்கிறது அவங்களுக்கு தெரியாது, அவங்க சொல்கிறது இவங்களுக்கு தெரியாது. என்னென்னா, தண்ணி பாய்ச்சோன்னா களை பிடுங்குவாங்க, களை பிடுங்க சொன்னால் தண்ணி பாய்ச்சுவாங்க. இந்த மாதிரி ஏதோ. ஆனால் அவங்க விவசாயம் கண்டினியூவாக செஞ்சுனே வந்தாங்க. இந்த மாதிரி செய்ய சொல்ல என்னென்னா, தண்ணி வற்றி போச்சு கிணத்துல. அப்போது தூர் வாரணும்னு சொல்லிட்டு 3 பேர் தூர் வாரின்னு இருந்தாங்க. தூர் வார சொல்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு ரத்தம் பிரிட்டு அழிச்சிது. என்னடான்னு போய் பார்த்தா அங்கே கொஞ்சம் தோணுனா விநாயகர் சிலை இருந்துச்சு. ஸோ ஊர் மக்கள்லாம் கூப்பிட்டு க்ளீன் பண்ணி விநாயகர் வெளியே எடுத்தாங்க. அது எடுக்க சொல்ல என்னென்னா, ரத்தம் நிற்கலை. நிற்காம என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் இவங்க என்ன பண்ணாங்க, இளநீர் அபிஷேகம் பல்லாயிரம் இளநீர் அபிஷேகம் அந்த விநாயகருக்கு பண்ணாங்க. பண்ண சொல்ல என்ன ஆச்சுன்னா, அந்த தண்ணி வந்து காணி நிலத்தில் பாய்ச்சுது. அந்த இளநீர் தண்ணி பாய்க்க சொல்ல என்னென்னா காணிப்பாக்கம்னு சொல்லிட்டு பேர் வச்சாங்க. அந்த விநாயகர் எடுத்து வெளியே வச்சு எல்லாரும் கும்பிட்ட ஆரம்பித்தாங்க. கும்பிட ஆரம்பிச்சல என்ன ஆச்சுன்னா, அந்த விநாயகர் முன்னாடி பொய் சத்தியம் பண்ணோம்னா தண்டனை கிடைக்கும். இது எல்லாருக்குமே வந்துட்டு பரவி போச்சு. இது Andra முழுக்க தெரிஞ்சிடுச்சு. ஸோ இதனால் என்னென்னா, அவர் தலைமை நீதிபதியாகவே கருதப்பட்டாங்க. ஸோ எந்த பிரச்சனை இருந்தாலும் அங்கே வந்துட்டு விநாயகராண்ட சத்தியம் பண்ண சொல்லுவாங்க. ஸோ பொய் சத்தியம் பண்ணால் அவங்களுக்கு தண்டனை கிடைக்கும், இல்லைன்னா அவங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். புருஷன் பொண்டாட்டிய பிரச்சனை, குழந்தையின்மை, நில பிரச்சனை, இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வந்துட்டு பாலாபிஷேகம் பண்ணால் அங்கே தீர்வு கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அது இல்லாமல் கணபதி ஹோமம் பண்ணலாம். அது கணபதி ஹோமம் பண்ணோன்னே முன்கூட்டியே நம்ம வந்து புக்கிங் பண்ணணுமா. ஸோ இது பண்ணணும்னா இங்கே எல்லாமே சரியாயிடும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. Andra பக்கம் சித்தூர் பக்கம் போனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு வாட்டி காணிப்பாக்கம் விநாயகரை தரிசிட்டு வாங்க. மிகவும் சிறப்பு. இது சுயம்பு வடிவம் தோன்றதால ரொம்ப சிறப்புன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் நீங்களும் போய் தரிசனம் செய்துட்டு வாங்க.
வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள்,
இதே மாதிரி நிறைய வீடியோ வேணும்னா
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லோயஸ்ட் ப்ரைஸில் ஷீரடிக்கு போகணுன்னா ஸ்ரீ சாஸ்தா டூரை காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்களோட நம்பரை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். Thanks for வாட்சிங்.
Thanks for வாட்சிங்.